அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, how I clear P G T R B exam, என்னுடைய ஸ்ட்ராட்டஜி என்ன, அதை பற்றி தான் இந்த காணொலியில் நம்ம டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். இந்த காணொலி எதுக்காக முக்கியமாக நான் போகிறேன்னா, இப்போ யாரெல்லாம் PGTRB எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்களோ, இதுக்கு முன்னாடி PGTRB எக்ஸாம் எழுதி உங்களால் அந்த வாய்ப்பு கிடைக்காம இருந்தீங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த காணொலி கண்டிப்பாக பயன்படும். ஸோ இது என்னுடைய ஸ்ட்ராட்டஜி, சரியா? இந்த ஸ்ட்ராட்டஜியை நீங்களும் ஃபாலோ பண்ணால் கண்டிப்பாக உங்களாலையும் வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லி தான் இந்த காணொலியை நான் போடுறேன். ஸோ முக்கியமாக நான் என்ன பண்ணேன்னா, இந்த நோட்டிஃபிகேஷன் எப்போ நோட்டிஃபிகேஷன் விடுறாங்களோ அந்த தேர்ட்டி நைன்ட்டி டேஸ் ஸ்ட்ராட்டஜியை நான் பயன்படுத்துகிறேன். ஸோ நைன்ட்டி டேஸ் தான் நமக்கு மிக மிக முக்கியமானது ஆஃப்டர் நோட்டிஃபிகேஷன். ஸோ நோட்டிஃபிகேஷன் வரதுக்கு முன்னாடி நான் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் என்ன பண்ணுவேன்னா படிப்பேன். ஆனால் நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கு அப்புறமா ninety days strategy, ninety days நான் டைம் டேபிள் என்ன பண்ணுவேன்னா அதை போட்டு ப்ரிப்பரேஷன் பண்ண ஆரம்பித்தேன். என்னுடைய டைம் டேபிளில் அந்த நைன்ட்டி டேஸ் ஸ்ட்ராட்டஜி பார்த்தீங்கன்னா six to eight hours study hours இருக்கும். So one hour two hours கிடையாது, சிக்ஸ் டு எயிட் ஹவர்ஸ் வேலைக்கு போயிட்டு சிக்ஸ் டு எயிட் ஹவர்ஸ் நான் படித்தனால தான் என்னால் இந்த எக்ஸாம் என்னால் கிளியர் பண்ண முடிஞ்சுச்சு. இல்லைனா என்னால் இந்த எக்ஸாம் கிளியர் பண்ணியிருக்க முடியாது. ஏன்னா காம்படிஷன் அதிகம், இந்த எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் காம்படிஷன் அதிகம், ப்ளஸ் வேகன்சி கம்மி, காம்படிஷன் அதிகம், வேகன்சி கம்மி. ஸோ அதனால நம்மளுடைய எஃபெக்ட், ஸோ மற்றவங்களோட நம்மளுடைய எஃபெக்ட் அதிகமாக இருந்தால் மட்டும்தான் நம்ம இந்த எக்ஸாம் பாஸ் பண்ண முடியும். தவிர நம்மளுடைய எஃபெக்ட் கம்மியாக இருந்தால் கண்டிப்பாக இந்த எக்ஸாம் நம்மளால் கிளியர் பண்ண முடியாது. ஸோ அதனால தான் நான் என்ன பண்ணேன், six to eight hours daily strategy நான் போட்டேன். சிக்ஸ் டு எயிட் ஹவர்ஸ் கண்டிப்பாக படிக்கணும், ஒரு நாள் கூட நான் மிஸ் பண்ணக்கூடாது. முக்கியமாக சண்டே, சண்டே ஹாலிடே கிடையாது, சண்டே ஹாலிடே கிடையாது, Sunday is a study day. இப்போ யாரெல்லாம் நம்ம எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறோம்னா என்ன பண்ணுவோம்னா, நம்ம ஆறு நாள் நம்ம படிப்போம், ஆறு நாள் தொடர்ந்து நம்மளுடைய படிப்பு இருக்கும். ஆனால் ஒரு நாள் நம்ம என்ன பண்ணுவோம்னா அந்த படிப்பை நம்ம ஒரு நாள் நம்ம என்ன பண்ணுவோம், ஹாலிடே எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு நாள் ஹாலிடே எடுத்துப்போம், அந்த நாள் நீங்கள் படிக்க மாட்டோம். அந்த தவறை நீங்கள் எப்பவுமே செய்யக்கூடாது. அதுவும் நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கு அப்புறமா அந்த தவறு செய்யவே கூடாது. ஸோ சண்டே என்பது நமக்கு ஹாலிடே கிடையாது, சண்டே என்பது நமக்கு ஸ்டடி டே. ஸோ அதனால நீங்கள் என்ன பண்ணணும்னா, சண்டே அன்னைக்கு ஆஸ் யூஷுவலாக நீங்கள் சிக்ஸ் டு எயிட் ஹவர்ஸ் படிக்கிறது, சண்டே அன்னைக்கு பன்னெண்டு மணி நேரம் படிக்க நீங்கள் டைம் டேபிள் போட்டுடணும். ஸோ அப்போ தான் நம்மளால் வெற்றி பெற முடியும். ஸோ நம்ம சண்டே ஹாலிடே அப்படின்னு சொல்லி நம்ம விட்டோம்னா கண்டிப்பாக நம்மளால் வெற்றி பெற முடியாது. ஸோ அதனால இது ஒரு ஸ்ட்ராட்டஜி நோட் பண்ணிக்கங்க. யாரெல்லாம் இந்த தவறு செஞ்சுட்டு இருக்கீங்களோ அந்த தவறை நீங்கள் சரி செஞ்சீங்க. சண்டே ஹாலிடே கிடையாது, Sunday is a study day. Okay, அடுத்து நம்ம என்ன பண்ணோம்னா ரிவிஷன். ஒரு நாளுக்கு முன்னாடி நம்ம என்ன படிக்கிறோமோ அடுத்த நாள் நம்ம என்ன பண்ணோம்னா அந்த டாபிக் ரிவிஷன் பண்ணாமல் இன்னொரு டாபிக் நம்ம தொடவே கூடாது. ஸோ நம்மளாம் என்ன பண்ணுவோம்னா, சரி இதை தான் நம்ம படிச்சிட்டோமே, உதாரணத்துக்கு மைக்ரோ எக்கனாமிக்ஸ் தான் நம்ம படிச்சிட்டோமே, ரெண்டாவது நாள் நம்ம மேக்ரோ எக்கனாமிக்ஸ் படிக்கலாமே அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுவோம், படிக்க ஆரம்பிப்போம். ஆனால் அந்த தவறு நம்ம பண்ணவே கூடாது. மைக்ரோ எக்கனாமிக்ஸ் நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா அந்த மைக்ரோ எக்கனாமிக்ஸை ஃபுல்லாக ரிவைஸ் பண்ணிட்டு தான் மறுபடியும் நீங்கள் ரெண்டாவது டாபிக் அனுப்பணும். டெய்லி டெய்லி தான் நீங்கள் டெய்லி என்ன பண்ணணும், மறுநாள் என்ன படிச்சீங்களோ அதை ரிவைஸ் பண்ணணும். ஒரு நாளைக்கு அப்புறமா நீங்கள் என்ன படிக்கிறீங்களோ அதை ரிவைஸ் பண்ணணும். ரெண்டு நாள் நீங்கள் என்ன படிச்சீங்களோ மூணாவது நாள் நீங்கள் அதை ரிவைஸ் பண்ணணும். ரிவைஸ் பண்ணாமல் நாம புது டாபிக் நம்ம போகவே கூடாது. ரிவைஸ் பண்ணாமல் நம்ம புது டாபிக் நம்ம போனோம்னா கண்டிப்பாக நம்மளால் அந்த பழைய டாபிக் சீக்கிரமாக நமக்கு மறந்துடும். ஸோ அதனால நம்ம நம்ம எக்கனாமிக்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் நீங்கள் ஒரு டாபிக் நீங்கள் பார்க்காமையும் அதை ரிவிஷன் பண்ணாமையும் விட்டீங்கன்னா கண்டிப்பாக அதில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நம்ம மறந்துடும். நீ வேணால் நீங்கள் பயன்படுத்தி பாருங்க. மற்ற சப்ஜெக்ட் எனக்கு தெரியல, ஆனால் பொறுத்த வரைக்கும் எக்கனாமிக்ஸ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு ஆறு மணி நேரம் அதை நீங்கள் ரிவைஸ் பண்ணாமல் பண்ணாமல் நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆயிரும், ஆட்டோமேட்டிக்காக அதை அதில் நமக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மறந்து போயிடும். சிக்ஸ் ஹவர்ஸ்க்கே அப்படின்னா ஒரு டூ ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு நாலு நாளைக்கு சுத்தமாக நம்ம மறந்து போயிடும். ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணோம்னா ஒரு நாளைக்கு நம்ம படிக்கிறது மறுநாள் நம்ம ஒரு டாபிக் புது டாபிக் எடுக்கிறதுக்கு முன்னாடி அந்த பழைய டாபிக் நம்ம ரிவைஸ் பண்ணாமல் புது டாபிக் எடுக்கவே கூடாது. இது ஒன்று இது ஒன்று நோட் பண்ணி வச்சிங்க. இது முக்கியமான இது. அதுக்கப்புறமா சில பேர் என்ன பண்ணுவீங்கன்னா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி தான் நம்ம படிக்கணும், மெமரைஸ் நம்ம பண்ணக்கூடாது, அண்டர்ஸ்டாண்ட் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எல்லாமே நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டே இருப்பீங்க. அந்த தவறு நம்ம பண்ணவே கூடாது. எக்கனாமிக்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு சில விஷயங்கள் தான் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி படிக்க வேண்டியதாக இருக்குது தவிர மற்றபடி சிக்ஸ்டி பர்சன்டேஜ் ஆஃப் சிலபஸ் நம்ம மெமரைஸ் தான் பண்ணணும். மெமரைஸ் பண்ணாமல் நம்மளால் அந்த சிலபஸை நம்மளால் கவர் பண்ண முடியாது. ஸோ உங்களுடைய மெமரைசேஷன் நீங்கள் அதிகமாக எடுத்துக்கங்க. என்ன சார் மெமரைஸ் பண்ணுறது எக்கனாமிக்ஸில் அப்படி என்ன மெமரைசேஷன் இருக்குது, எல்லாரும் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி தான் படிப்போம், டென்த் ஸ்டாண்டர்ட் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் தான் நம்ம மெமரைஸ் பண்ணி அங்கே போய் டிஸ்கிரிப்ஷன் எழுதிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி நாம நினைக்கலாம். ஆனால் அது தவறு. நாம மெமரைஸ் பண்ணுறது நிறைய விஷயங்கள் நம்ம எக்கனாமிக்ஸ் பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள் மெமரைஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. உதாரணத்துக்கு S D G goal, sustainable development goal, பதினேழு கோல் இருக்குது. எக்ஸாம்பிள் எப்படி தெரியுமா கொஸ்டின் கேட்குறான், பதினாறாவது கோல் என்ன, பன்னெண்டாவது கோல் என்ன, பதிமூணாவது கோல் என்ன அப்படின்னு சொல்லி என்ன பண்ணான்னா பதினேழு கோல் இருந்து எட்டாவது கோல் என்ன அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்கலாம். நீங்கள் வேணா நீங்கள் எடுத்து பார்க்கலாம், பழைய கொஸ்டின் பேப்பர்லாம் எடுத்து பார்க்கலாம், இல்லை சமீபத்தில் நடந்த நெட் கொஸ்டின்லாம் நீங்கள் எடுத்து பார்க்கலாம். ஸோ பதினேழு கோலில் ஆறாவது கோல் என்ன, எட்டாவது கோல் என்னன்னு சொல்லி கேட்கலாம். அப்போ இதை நம்ம மெமரைஸ் பண்ண வெறும் அண்டர்ஸ்டாண்ட் மட்டும் பண்ணிட்டு போய் நம்மளால் ஆறாவது கோலோ எட்டாவது கோலோ நம்மளால் எழுத முடியுமா? எழுத முடியுமா? முடியாது. ஆனால் நம்ம மெமரைஸ் பண்ணி தான் ஆகணும். அதுக்கப்புறமா எஸ்டாப்ளிஷ்மெண்ட் இயர், அந்த பேங்க்ஸ் பொறுத்த வரைக்கும் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் இயர் கேட்பான். இப்போ உதாரணத்துக்கு ஆர்ஆர்பி எந்த வருஷத்தில் எஸ்டாப்ளிஷ் ஆனது, எந்த வருஷத்தில் ஆக்ட் வந்துச்சு அப்படின்னு சொல்லி ஆர்ஆர்பி ஒரு பேங்கை பற்றி என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி கேட்பாங்க. அது நம்மளால நம்ம சொல்ல முடியுமா? வெறும் மெமரைஸ் பண்ணி வெறும் அண்டர்ஸ்டாண்ட் மட்டும் பண்ணிட்டு நம்ம இந்த கொஸ்டினுக்கு நம்மளால ஆன்சர் பண்ண முடியுமா? முடியாது. அதுக்கப்புறம் Nobel prize winners, Nobel prize winners கேட்பான். எப்போ இருந்து நைன்டீன் சிக்ஸ்டி நைன்லேருந்து எத்தனை நோபல் பிரைஸ் வின்னர் வந்தாங்க அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவான், இப்போ கடைசி டூ தௌசண்ட் ஃபிஃப்டின் வரைக்கும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் என்ன பண்ணுவாங்க, நோபல் பிரைஸ் வின்னர்ஸ் கேட்பாங்க. இல்லை நடுவில் யாராவது பேர் நடுவில் யாராவது பேர் கொடுத்து இந்த பேர் உள்ள உதாரணத்துக்கு குஸ்னட் எந்த வருஷத்துல நோபல் பிரைஸ் வாங்கினாரு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாம் நம்ம மெமரைஸ் பண்ணாமல் நம்மளால எழுத முடியாது. இது ஒன்று இது ஒன்று நோட் பண்ணிக்கங்க. ஏன்னா இது ஒரு ஸ்ட்ராட்டஜி. ஸோ நம்ம எக்கனாமிக்ஸ் பொறுத்த வரைக்கும் மொத்த மொத்த சப்ஜெக்ட்டில் சில விஷயங்கள் இருக்கும். ஆனால் எக்கனாமிக்ஸ் பொறுத்த வரைக்கும் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் நம்ம சிலபஸை மெமரைஸ் தான் பண்ணணும் தவிர மெமரைஸ் பண்ணாமல் வெறும் அண்டர்ஸ்டாண்ட் மட்டும் பண்ணிட்டு நம்ம போய் எழுதணும்னா கண்டிப்பாக நம்மளால் எக்ஸாமில் வெற்றி பெற முடியாது. அது நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்து நம்ம எல்லாரும் என்ன நினைப்போம்னா நம்ம ஸ்கூல் காலேஜில் நம்ம டாப்பர் தானே, நம்ம எக்ஸாமுக்கு ரெண்டு நாள் முன்னாடியோ இல்லை ஒரு வாரம் முன்னாடியோ ரெண்டு வாரத்துக்கு முன்னாடியோ நம்ம உட்காந்து என்ன பண்ணலாம், படிச்சுட்டு போயிடலாம். ஏன் நான் தான் ஸ்கூலில் டாப்பர் மார்க் டாப் மார்க் நான் வாங்கியிருக்கேன், காலேஜில் நான் தான் கோல்டு மெடலிஸ்ட்டு, அதெல்லாம் செல்லாது. நீங்கள் என்ன தான் ஸ்கூலில் டாப் மார்க் வாங்கியிருந்தா கூட, என்ன தான் காலேஜில் நீங்கள் கோல்டு மெடல் வாங்கியிருந்தா கூட, காம்படிஷன் எக்ஸாம் காம்படிட்டிவ் எக்ஸாம்னு வந்துட்டா நாமளும் அந்த ரேஸில் ஒரு ஆள் தான் அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சிக்கணும். ஏன்னா அங்கே காம்படிஷன் என்பது ஏகப்பட்ட பேர் இருப்பாங்க, சரியா? காம்படிஷன் என்பது ஏகப்பட்ட பேர் இருப்பாங்க. அந்த அங்கே நிறைய பேருக்குள்ள நம்ம காம்படிஷன் பண்ணி நாம என்ன பண்ணுவோம், ஒரு ஒரு இடத்துக்கு வரணும்னா கண்டிப்பாக நம்ம நம்மளுடைய ப்ரீவியஸ் ஹிஸ்ட்ரியை வச்சு நம்மளால வர முடியாது. தவிர இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இன்னைக்கு நாம என்ன பண்ணுறோம், இன்னைக்கு எவ்வளோ மணி நேரம் நம்ம படிச்சிருக்கோம், இன்னைக்கு என்ன டெஸ்ட் எழுதி பார்த்தோம், இன்னைக்கு என்ன சிலபஸ் கவர் பண்ணோம், அதை நம்ம பண்ணால் மட்டும்தான் நம்மளால் அதில் ஜெயிக்க முடியும். தவிர நான் ஸ்கூலில் டாப்பரு, நான் காலேஜில் கோல்டு மெடலிஸ்ட்டு, இதெல்லாம் நம்ம நினச்சிட்டு இருந்தோம்னா வெறும் நினச்சிட்டு தான் இருக்கணும் தவிர நம்மளால் ஜெயிக்க முடியாது. இது ஒன்று நல்லா மைண்டில் வச்சுங்க. அதுக்கப்புறமா மெட்டீரியல்ஸ். ஸோ எல்லாரும் என்ன பண்ணுறீங்கன்னா, மெட்டீரியல்ஸ் என்ன, எங்கே வாங்குனீங்க மெட்டீரியல்ஸ், எந்த புக்லேருந்து நீங்கள் மெட்டீரியல்ஸ் கலெக்ட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் நம்ம நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டீங்க. ஸோ அதுக்கு நான் என்ன பண்ணுறேன்னா, இப்போ நான் பதில் சொல்கிறேன். எக்கனாமிக்ஸ் பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணா, மெட்டீரியல்ஸை நான் என்ன பண்ணேன், ஃபஸ்ட்டு சிலபஸ். ஸோ ஃபஸ்ட் நம்ம என்ன பண்ணோம்னா, சிலபஸ் நம்ம எடுத்து பார்க்கணும். ஸோ சிலபஸ் பார்த்தீங்கன்னா பத்து யூனிட் கவர் ஆனால் பத்து யூனிட் இருக்குது. ஸோ அந்த பத்து யூனிட்டை நம்ம பத்து யூனிட் புக் வாங்கி நம்ம படிக்கணுமா அப்படின்னு சொன்னால், நமக்கு டைம் இருந்தால் நம்ம என்ன பண்ணலாம், பத்து யூனிட் வாங்கி நம்ம படிச்சிக்கலாம். இல்லையா நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் எடுத்து பார்த்து அந்த கொஸ்டின்ஸ் எதுலேருந்து அதிகமாக கேட்டுருக்காங்க, எந்த டாபிக்லேருந்து அதிகமான கொஸ்டின்ஸை எக்ஸாமில் கேட்குறாங்க, அந்த டாபிக் மட்டும் நம்ம என்ன பண்ணலாம், புக்ஸை வாங்கி ரெஃபர் பண்ணிட்டு மற்ற டாபிக் நம்ம மெட்டீரியல் மூலியமாவோ, தெரியாம வேற யார்கிட்டயோ இன்ஸ்டியூஷனில் மெட்டீரியல் மூலியமாவோ, இல்லை நம்ம கூகுள்லையோ நெட்லையோ, இல்லை நம்ம ப்ரீவியஸ் நம்ம புக் வச்சிருப்போம் அந்த புக் மூலியமாவோ நம்ம என்ன பண்ணலாம், படிச்சிக்கலாம். தவிர நான் என்ன புக் நம்ம பயன்படுத்தினா எக்கனாமிக்ஸ்க்கு இந்த மேக்ரோ எக்கனாமிக் இந்த மேக்ரோ எக்கனாமிக்கு மேரியா ஜான் கெனடி மேரியா ஜான் கெனடியோடைய புக்கை நான் பயன்படுத்தினேன். இந்த மேக்ரோ எக்கனாமிக்கு இது எனக்கு ரொம்ப பயனாயிடுச்சு. மேக்ரோ எக்கனாமிக் பார்த்தீங்கன்னா நீங்கள் previous year question P G T R B question எடுத்து பார்த்தாலும் இந்த புக்லேருந்து அதிகமான கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி யூஜிசி நெட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா இந்த புக்லேருந்து அதிகமான கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ இது மேக்ரோ எக்கனாமிக் இது மேக்ரோ எக்கனாமிக் நான் இந்த புக் படித்தேன். அதுக்கப்புறமா மானிட்டரி எக்கனாமிக், இந்த மானிட்டரி எக்கனாமிக் எம்எல் ஜிங்கன், இந்த எம்எல் ஜிங்கனுடைய புக்கு நான் என்ன பண்ணேன், ரெஃபர் பண்ணேன். மானிட்டரி எக்கனாமிக்ஸ்க்கு இந்த எம்எல் ஜிங்கன் புக்கை நான் படித்தேன். அதுக்கப்புறமா international economic international economics international economic நான் இந்த புக்கு படித்தேன். ஸோ இன்டர்நேஷனல் எக்கனாமிக்கு இந்த பிரான்சிஸ் டெல்னியன் இந்த புக்கை நான் பயன்படுத்தினேன் இன்டர்நேஷனல் எக்கனாமிக்கு. அதுக்கப்புறமா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் நான் இந்த பிஜிடிஆர்பியோடைய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் நான் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டேன். பிஜிடிஆர்பியோடைய ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் ரெண்டாயிரத்தி ஒன்லேருந்து ரெண்டாயிரத்தி ஒன்லேருந்து எனக்கு சில மெட்டீரியல்ஸ் கூகுள்லேருந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கிடச்சிச்சு. சில விஷயங்கள் நான் பாரிஸில் போய் புக்காக வாங்கி நான் என்ன பண்ணேன்னா ரெண்டாயிரத்தி ஒன்லேருந்து நான் கலெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறமா நான் என்ன பண்ணேன்னா இந்த கேவிஎஸ் உடைய பிஜிடி எக்கனாமிக், இந்த கேவிஎஸ் உடைய பிஜிடி எக்கனாமிக்ஸ் உடைய கொஸ்டின்ஸ், இந்த கொஸ்டின் அண்ட் ஆன்சர், இந்த எம்சிக்யூ கொஸ்டின்ஸ் அண்ட் ஆன்சர் நம்ம யூனிட் வைஸாக இதில் கொடுத்துருப்பாங்க. இதை நான் படித்தேன். இது எனக்கு ரொம்ப என்ன ஆயிடுச்சுன்னா பிஜிடிஆர்பியில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ இதுதான் நான் என்ன பண்ணேன், இதை நான் முக்கியமாக படித்தேன். அதுக்கப்புறமா அவுட் சோர்ஸ்லேருந்து நான் என்ன பண்ணேன்னா சில மெட்டீரியல் வாங்கி படித்தேன். சில சில மெட்டீரியல்லாம் வாங்கினேன். ஸோ எங்கே நான் மெட்டீரியல் வாங்கினேன்னா முக்கியமாக நான் என்ன பண்ணேன்னா இந்த பிஜிடி, இந்த கேவிஎஸ், இந்த கேவிஎஸ் புக்கை நான் பார்த்துட்டு இந்த கேவிஎஸ்க்கு ரெடி பண்ணுறாங்க பார்த்தீங்களா, இந்த நார்த்லலாம் சில அன் அகாடமிலாம் சில இந்த சில பேர் என்ன பண்ணுவாங்க எக்கனாமிக்ஸ்க்கு நம்ம ரெடி பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்க கிட்ட இருந்து நான் என்ன பண்ணேன்னா இந்த கேவிஎஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணுற, பிஜிடிக்கு ப்ரிப்பேர் பண்ண, எக்கனாமிக்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க கிட்ட இருந்து நான் என்ன பண்ணேன்னா யூனிட் வைஸாக நான் என்ன பண்ணேன் மெட்டீரியல் வாங்கி வச்சுக்கிட்டேன். மெட்டீரியலை காசு கொடுத்து நான் என்ன பண்ணேன் வாங்கி வச்சுக்கிட்டு அதுலேருந்து நான் ப்ரிப்பேர் பண்ணி தான் இந்த என்னுடைய ஸ்ட்ராட்டஜி. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன என்ன கேட்கலாம்னா நீங்கள் எஜுகேஷன் சைக்காலஜிக்கு என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்கலாம். எஜுகேஷன் சைக்காலஜிக்கு பார்த்தீங்கன்னா அது ஒரு நான் ஒரு புக் வாங்கினேன். இந்த புக்கு நான் போய் பயன்படுத்தினேன். Essential of education psychology S K Mangal. இந்த புக்கை நான் என்ன பண்ணேன்னா எஜுகேஷன் சைக்காலஜிக்கு நான் பயன்படுத்தினேன். இது எனக்கு ரொம்பவே நமக்கு பயனாச்சு. எஜுகேஷன் சைக்காலஜி இது எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ இதுதான் என்னுடைய ஸ்ட்ராட்டஜி. இதெல்லாம் தான் நான் ஸ்ட்ராட்டஜி நான் யூஸ் பண்ணேன். ஸோ இது கண்டிப்பாக இந்த ஸ்ட்ராட்டஜி உங்களுக்கும் பயன்படுத்தும். ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. இதெல்லாம் தொகுத்து நான் ஒரு மெட்டீரியல் வச்சிருக்கேன். அந்த மெட்டீரியல் வச்சு தான் நான் உங்களுக்கு என்ன பண்ணுறேன் கொஸ்டின்ஸ் நான் எம்சிக்யூ நான் போட்டுட்டு இருக்கேன். ஸோ யாருக்காவது மெட்டீரியல் தேவைப்படாலும் நம்ம அந்த மெட்டீரியல்ஸ் நம்ம ப்ரொவைட் பண்ணுவோம். ஸோ கண்டிப்பாக இந்த காணொலி உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நீங்களும் ஒரு அரசு வேலைக்கு போகணும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.